ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்கலான்னு இருக்கோம்னா, கோழிக்கு வந்து மீன் தலை வைக்கலான்னு இருக்கோம். அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதுவரை வச்சதில்லை. இது நேற்றுக்கு வாங்கின மீன் தான். இன்றைக்கி காலையிலே எடுத்து வைப்பேன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து இன்றைக்கி எடுத்து இந்த கோழிக்கு வச்சு பார்ப்பேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். எப்படி தின்னுன்னு ஒன்றும் தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து கோழிக்கெல்லாம் நல்லா மீன் வச்சாச்சுன்னா உடனே வந்து சாடி தின்னோம். இந்த பாருங்க, இன்னைக்கு எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு கொத்து கொத்திக்கிட்டு அதுக்கப்புறம் கோழியும் வரல, ஒன்றும் வரல. காலைல ஒரு பப்பாளியும் உடச்சி வச்சிருந்து அது பழுத்து கீழே விழுந்தது தான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கோழி வருவான்னு பார்த்தா ஒரு கோழியும் வரல. மற்றபடினா சும்மா இருக்கனால கிண்ணி கோழிலாம் சாடி எடுத்துகிட்டு வரோம். இன்றைக்கி ஒன்றும் வரல. என்ன பாருங்க, இன்னும் பண்ண கோழி மட்டும் ஒன்று பார்த்துட்டே இருக்குது, தின்னுமா வேண்டாமான்னு. ஏன்னு தெரியல, இன்னும் ஒரு கோழியும் தொடலைன்னு சொல்லிட்டு இருக்க நேரம் அடுத்த ஒரு கோழி வந்து தொட்டு தின் தின்னுச்சு. அடுத்து பார்த்துட்டு இருக்க நேரம் இது மட்டும் தின்னுன்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து தின்னுன்னு பார்த்தாச்சுன்னா அடுத்து ஒவ்வொரு கோழியும் பார்க்கவும் ஒன்றும் காணல. இந்த மீன்கிட்ட ஒரு கோழியும் வரல. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் என்ன இங்கேயும் மட்டும் நிற்கி. கிண்ணி கோழியெல்லாம் என்ன கிடக்கு. கிண்ணி கோழிக்கு அடுத்து எல்லாம் பார்த்துட்டு இருக்க என்ன ஒன்று தின்னது பார்த்தோன்னா அடுத்து என்ன அவ்வளோ கிண்ணி கோழி என்ன வெளியே இருந்து உள்ளே இருந்து வெளியே வரும். இனிமே தான் அடுத்து ஒவ்வொன்றா சண்டை போடும் போல இருக்குது. இன்னும் ஒரு என்ன ஒன்று தின்னுட்டுருக்கு.
வாயில இருந்து இருக்குல்ல.
அடுத்து என்ன கிண்ணி கோழி வந்து அடுத்து கொத்ததுக்கு வரும்.
சின்னவன் திங்க வேண்டியதுதானே?
என்ன பற்றியில் எப்படி கொத்துவனே, மீனுக்கு மட்டும் அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்ட் போல் இருக்குது. இன்னும் வருது அது வரிசையாக அடுத்தது கிண்ணி கோழி.
தின்னுற.
என்ன பாருங்க, இன்னும் இப்போ தான் அடுத்து இப்போ வந்து அவ்வளோ சுட சுட தின்ன தொடங்கியிருக்கு. இன்னைக்கு ம மழை இல்லாமல் காலையில் நல்லா வெயில் தான் அடிச்சிருக்கு. அதே அடித்த மழைக்கு நான் அடுத்து கூடெல்லாம் பூட்டியாச்சு. அதனால் என்ன பரவாயில்ல, காலையில் நல்லா வெயில் அடிக்கிறனால அந்த வெயிலை கொண்டு இந்த மீன் ஏற வச்சிருக்கு. அந்த மீனை வந்து அவ்வளோ ச சண்டை போட்டு தின்னுட்டுருக்கு. அடுத்து இன்னொன்று வரும் அடுத்தது பெருசாக. எல்லோரும் சொல்லுவாங்க மீன்லாம் கோழிக்கெலாம் நல்லா பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கோழிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவரை மீன் வச்சு ஒன்றுமே தின்னவே இல்லை. அது என்னதோ ஒரு பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் நிறைய பேர் மீன்லாம் நல்லா விரும்பி தின்னா சண்டை போட்டு தின்னா அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த அதனால தான் நம்ம வேஸ்ட் கழுவி தூர ஊற்றாமல் மெனக்கெட்டு எடுத்து வச்சுருந்தோம். இருந்தாலும் தின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு வச்சு பார்த்துருந்து அது இப்போ தான் இன்னும் ஒவ்வொன்றா கொத்து ஒரு தலை ஒரு கோழி கொத்திட்டு அதை வரைக்கும் மண்ணில் சும்மா போட்டுட்டு இருக்கு. இது கிண்ணி கோழி இப்போ தான் ஒன்று தின்னும். இன்னும் பரவாயில்ல முழுசாக விழுங்கிட்டு. ஆனால் எல்லோரும் சொல்ல மாரி அளவுக்கு ஒரு கோழியெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்லாம் எடுத்து மீன்லாம் தின்னலை. நானும் மீன்லாம் வச்சாச்சுன்னா நல்லா சண்டை போட்டு தின்னும் போல இருக்குது, அவ்வளோ கோழியும் சேர்ந்து தின்னும் போல இருக்குது அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நினச்ச ஒன்று நடந்த ஒன்று. பாய்.